Welcome Bangalore to Salem. இன்றைக்கி டின்னருக்காக நான் சேலத்து பெஷல் குருமா செஞ்சுருக்கேங்க. இது வந்து சேலத்து பக்கம், அதாவது வாழப்பாடி பக்கம் உள்ள ஹோட்டல்ஸ்லலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி குருமா தாங்க இட்லிக்கு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் ஒரு ஹோட்டல் வச்சுருந்தோம். அந்த ஹோட்டல்ஸில் இந்த குருமா தாங்க செய்வோம். இது தாங்க பிரபலமான பாப்புலர் குருமா. இன்றளவுலேயும் இந்த குருமா தாங்க ஓடிட்டுருக்கு. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வேக வை வைக்க போகிறேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான தக்காளி பழம், தேங்காய் பாருங்கள், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலைங்க, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. இஞ்சி பூண்டு அதில் சேர்த்தலாம். பிறகு சின்ன வெங்காயம், அது சின்ன வெங்காயம் தாங்க அந்த ஹோட்டல்ஸில் போடுவாங்க. அப்படியே முழுசு முழுசாக உரித்து போட்டுருவாங்க. நாங்களும் அதே மாதிரி தான், நான் தான் உரிக்கிறது. ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தின அப்போது நாங்கள் ஹோட்டல் வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், பட்டை, லவங்கம், சோம்பு நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கணுங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா, இப்போது வே தேங்காய் அதில் அப்படியே சேர்த்திடலாம். தேங்காய்க்கு பிறகு பொட்டுக்கடலை ஓரளவு ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துனா நல்லாயிருக்குங்க. அப்புறம் தக்காளி பழம், அது வதக்கிட்டு தக்காளி பழம், பிறகு கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அப்படியே வாசனை கம கமன்னு இருக்கும் வதக்கும் போது. நல்லா தக்காளி பழம் வேகிற அளவுக்கு. இது நான் சோம்பு மறந்துட்டேன், இப்போ தான் போடுறேன். நல்லா போட்டு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவு நீங்கள் மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டால் போதும். உங்கள் அளவில் நீங்கள் போட்டுக்குங்க, எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு. எப்போவும் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அதிகமாக போடணும். போட்டு எல்லாம் நல்லா பெரட்டி எடுத்து ஆற வச்சாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கி அரைச்சோம்னா அந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ அதே வ வாணலிங்க, அதை சும்மா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு விளக்கில் அப்படியே நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி, நான் கடுகு போடலைங்க, இது கடுகு போட மாட்டாங்க. வெங்காயம் கொஞ்சமாக, வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, அவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையே இல்லை. போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது அந்த அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்திடணுங்க.
சேர்த்தி நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கொதிக்க கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டால் அந்த வாசனை அவ்வளோ நல்லா, அதாவது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு உரித்து வச்ச வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்தி நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்தா போதும், அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டாச்சு, அவ்வளோதான், எதுவுமே தேவையில்லை. இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்கள் வாழப்பாடி பக்கம் போனீங்கன்னா அந்த ஹோட்டல்ஸில் சாப்பிட்டு பாருங்கள். பூ போல் இட்லிக்கு இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.